மாதிரி அவர் தலைமையில் இந்த மாநாடு நடக்கிறது. காலம் சென்று விட்டார் அவர். உங்களுக்கு தெரியும், அந்த கணேசன் தான் உங்களுக்கு தெரியும், சிவப்பு தலப்பா கட்டியிருப்பாரு, என்னை விட கொஞ்சம் கூடுதல் கருப்பா இருப்பாரு அவர். அந்த அவர் கணேச இருக்குமாங்க அவரை. அவரு ரோஸ் தலப்பான்னு ஒரு பேர் சொல்லுவாங்க. அவர் வந்து தலைமையில் இந்த மாநாடு நடக்கிறது. மாநாட்டில் யாரெல்லாம் பேச்சாளர் இருக்கிறீங்க? வேலூர் பாக்கியாத்துல பேராசிரியர் சப்பீர் அலி, காயல்பட்டினத்துல கலந்தர் மஸ்தான், உங்க ஊர்ல வந்து மீலாது விழாவுக்கெல்லாம் ஸ்டார் பேச்சாளர் அவரு கலந்தர் மஸ்தான்ங்கிறவரு. அதே மாதிரி முஸ்லீம் லீக்குடைய தலைவர் அப்துல் சமது, அப்புறம் நாவலர் மறுமலர்ச்சி ஆசிரியர் நாவலர் யூசுப், இது மாதிரியான பெரிய பெரிய உபயதுல்லா, திருச்சி மத ஜாமியா அன்வாருடைய முதல்வர் உபயதுல்லா ஹசரத்து, இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு என்ன செய்யறாங்க, மாநாடு போடுறாங்களா. அதுல பேசுறாங்க. அதுல ஒரு புஸ்தகம் வைக்கிறாங்க, தர்கா தர்கா கொடிகள் மிளிரட்டும் புஸ்தகம். அதுல உலமாக்கல் சபை நடத்துற மாநாட்டுல தர்கா கொடிகள் மிளிரட்டும் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை போட்டு தர்காவுல கொடி ஏத்துங்க, ஊருக்கு ஊரு தர்கா கட்டுங்க. அதுல என்ன பேசுறாங்கன்னு கேட்டா, அந்த சபீர் அலிங்கிற பேசுறாரு, பார்த்தீர்களா ஜில்லு ஜில்லு என்று தென்றல் வருகிறதா Bayan. ஆமாங்கிறான். ராத்திரில தென்றல் தான் வர்றேன், வெயில் நேரத்து இந்த மாதிரி கூட இல்ல. ஆத்தங்கரையில் நடத்தினாங்க, ஆத்தங்கரை பள்ளி வாசல் மாங்கல்ல தஞ்சாவூர்ல ஆத்து ஓரமா இருக்கிறதுனால அங்கிட்டு மரஞ்செடியெல்லாம் ரொம்ப இருக்கிறதுனால காத்து நல்லா தான் வரும். வருகிறது. ஆமா, ஏன் வருகிறது தெரியுமா? இந்த கபருஸ்தான்ல அடங்கி இருக்கிறார்களே, இந்த இடத்திலிருந்து தான் அந்த தென்றல் வருகிறது. இந்த கபருஸ்தானில் அடங்கி இருக்கிறவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்க எல்லாம் தென்றல் வீசும் அப்படிங்கிறான். ரசூல்லா அடங்கினவர் பாலைவனம் வீசுதங்க. ரசூல்லா அடங்கின ஊர்ல என்ன செய்யறது? பாலைவனம் மண்டையை புழக்குது. இவன் என்ன செய்யறான்? இங்க உள்ள கபருஸ்தானத்தை இப்படி எல்லாம் போய் சொல்றாங்க. அது மாதிரி என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய நேசர்கள் சொல்றான் அவுலியாக்களை. ரெண்டு சமமான ஆட்களுக்கு மத்தியில் தான் நேசம் ஏற்படும் Bayan. அப்ப அல்லாஹ்வுடைய நேசம்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வும் அவரும் சமம் அர்த்தம். எப்படி சாகுல் மீது பாதுஷா அல்லாஹ்வுடைய நேசர் என்றால் நேசம்னா என்ன அர்த்தம்? ஈக்குவலா இருந்தா நேசம் வருமா? ஈக்குவல் இல்லாத ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன வராதான்? நேசமே வராதான். Bayan இதெல்லாம் சமமாக இருந்தால் தான் நேசம் வரும். அப்ப அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவுலியாக்கள் என்றால் அல்லாஹ்வும் அவர் ஒண்ணு, சமம். அல்லாஹ்ட்ட கேட்கிற எதையும் அவுலியாட்ட கேளுங்க, அல்லாஹ் வணங்குற எதையும் அவுலியாட்ட வணங்குங்க, ரெண்டும் ஒண்ணுதான் என்று Bayan. இது யார் பேசுறா? தெருவுல ஒரு புறம்போக்கு பேசல. இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்தினுடைய உலமாக்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர் தலைமையில் நடக்கிற மாநாட்டில் இப்படி வேலூர் பாக்கியாத்து தாய் கல்லூரிங்கிறாங்களே, அந்த வேலூர் பாக்கியாத்துடைய ஒரு உஸ்தாத் வந்து இப்படி பேசுகிறார். அல்லாங்கிறவன் நெருப்பு, அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி. உங்களுக்கு தோசை மாவு வச்சிருக்கிறீங்க, தோசை வேணும், நெருப்புல நேர ஊத்துனா தோசை கிடைக்குமா? என்ன செய்யறாரு? அல்லாஹ் நெருப்பான். நம்மள்ட்ட தோசை மாவு இருக்குதான், இந்த மாவை கொண்டு போய் தோசையில நெருப்புல ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு தோசை கிடைக்குமா? கிடைக்காது. தோசை கல்லு வேணும். அவங்க தான் அவுலியாக்கள்.
தோசை பயானுங்க, இதெல்லாம் பயானுங்க. இவனு எல்லாம் மார்க் அறிஞர்கள் சொல்ல சொல்றீங்க. இன்னைக்கு என்னைக்கு அந்த மாதிரி நிலையில இருந்தா நான் வந்து செருப்பு கட்டி அடிச்சுட்டு வந்திருப்பேன். அன்னைக்கு நான் ஒத்துதான் இருந்தேன். அன்னைக்கு அந்த சபையில நாலே நாலு பேர் தான் எதிர்த்தோம். நாலே நாலு. அந்த சம்பவத்தை நான் சொல்றேன் எப்படி எதிர்த்தோம். அப்ப அவர் பேசுகிறார், என்ன பேசுறாரு? இது ஒரு அவுளியாக்கள்ங்கிற தோசை கல் மாதிரி, அவங்க வழியாக நீ மாவை ஊத்துனாதான் உனக்கு தோசை கிடைக்கும், இல்லைன்னா மாவு வீணா போயிரும் அப்படின்னா பேசி முடிச்சுட்டாருன்னு. நானு, எங்க அண்ணன், இந்த மன்சூர் கைலி சென்ற ஒருத்தர் மாயத்தில் இருக்கிற அவரு, இன்னொரு சகோதரர், நாலு பேரும் போய் ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொன்னீங்களே, என்ன உதாரணம்? தோசைகள் உதாரணம். அப்ப நம்ம அல்லாட்ட கேட்ட அல்லா செத்து போயிருவானோ? ஏன்னா மாவு கொண்டே நெருப்புல ஊத்து நெருப்புல அணைஞ்சு போயிருது, மாவு மட்டும் வீணா போலையே. நீ சொன்ன உதாரணம் படி பார்த்தா யாழ்லாண்டு கேட்டா அல்லா செத்துருவான். ஏன் மாவு கொண்டே நெருப்புல ஊத்துனா நெருப்பு அணைஞ்சு போயிருமா இல்லையா? என்னங்கடா உதாரணம்? அடி அடிக்க வந்தாலும் அப்படி போயிரும். அவ்வளவு பெரிய பெரிய ஜிப்பா போட்டிருக்கான். அடிக்க வந்தாலும் ரவுடிங்கிறீங்களா? ஆலிம் சாக ரவுடியா இருந்தான். ஆலிம் சாகல ரவுடியா இருந்தாங்க. அடிக்க வந்து சுத்தி வளைச்சுக்கிட்டு நாங்களும் போயிட்டு விட்டு வைக்கல. ஆள் ஏறி பேசணும், வாய் சவலால் தான் விட்டாங்க. அடிச்சு பாடுற பாத்துக்கணும்னு சொல்லி நாங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பேசிவிட்டு அடி வாங்காம தப்பிச்சு வந்துட்டோம். அப்ப இந்த மாதிரி வந்து முழுக்க முழு ஒரு யூசுப் மறுமலர்ச்சி ஆசிரியர் யூசுப் பேசினார். நீங்கள் எதற்கு அந்த ஒரு இன்னைக்கு நெஞ்சில் அவர் பாராட்டலாம். அந்த ஆலிம் சாக்களுக்கு இருக்கக்கூடிய தைரியத்துல பல மடங்கு அவருக்கு இருந்தது. என்ன சொன்னாரு? என்னைக்கு என்ன மாநாடு நடத்துகிறீர்கள்? அவன் தர்காவில் போய் ஈமானை இழந்து கொண்டிருக்கிறான், அல்லாவை மறந்து கொண்டிருக்கிறான், பள்ளி வாசல் காலியாகி கொண்டிருக்கின்றன. நாங்கள் அந்த காலத்திலேயே அனாச்சாரங்கள் ஒளியட்டும் என்று தர்காவுக்கு முன்னாடி நாங்கள் கூட்டம் போட்டு பேசி சீர்திருத்தம் பண்ணி இருக்கிறோம். மார்க்க அறிஞர்களாக இருந்து கொண்டு இப்படி ஒரு மாநாடு தேவையா, இது நடத்தலாமான்னு கேட்டுவிட்டார். அந்த ஒரு ஆள் தான் Thowheedh பேசினார். ஏழு வருஷம் படிச்சவன் சிறுக்க பேசுறான். ஏழு வருஷம் மதரசாவுல படிச்சவன் அல்லாவுக்கு சிறுக்கு வைக்கிறத பேசுறான். மதரசாவுல படிக்காத ஒருத்தன், மார்க்கத்தை சிந்தித்து வழங்கின ஒருத்தன் Thowheedh பேசுறான். அந்த மாதிரி பேசி அந்த மாநாடு முடிந்த பிறகு பொறுக்க முடியல, தாங்க முடியல. என்னடா அப்படி தூக்கம் வரல ராத்திரிலாம் எங்களுக்கு, என்னடா இப்படி ஒரு உலமான்னு சொல்லிக்கொண்டு அல்லாட்ட கேட்காதங்கிறாங்க, இது எப்படி அவுளியாட்ட கேளுங்கிறாங்க. எங்க தர்காவில் நடக்கிற அனாச்சாரத்தை கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். அங்க நடக்கிற ஆணும் பெண்ணும் ஒட்டி வரச உரசுவது, விபச்சாரம் நடத்துவது, பல பல சம்பவங்களை கண் முன்னாடி பார்க்கிறோம். அங்க போட்டு Bayan பண்றாங்களே, அங்க போய் இந்த மக்களை விரட்டுறாங்களே, இது என்ன, எந்த Quran ல இதை படிச்சாங்க, எந்த Hadhees ல இதை படிச்சாங்கன்னு கோபம் கொப்பளிக்கிறது. கடைசியில் என்ன பண்றோம், மசூரா பண்ணி இதை விடக்கூடாது, என்ன வந்தாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலாம் நாங்க செஞ்ச வேலை பெரிய வேலை, இப்ப நீங்க செஞ்சிடலாம். என்ன செஞ்சோம்? இந்த ஒரு நாடகம் அரங்கேறியது என்கிற தலைப்புல ஒரு நோட்டீஸ் போட்டோம். என்னுடைய அந்த மாநாட்டில் என்னெல்லாம் பேசப்பட்டுச்சு, என்னெல்லாம் உளர்னா அது எப்படி பதில் எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொரு ஆலிம்சா பேரையும் சொல்லி விமர்சனம் பண்ணி யார் பேர்ல போடுறது? என் பேர்ல போடுறாங்க. அமைப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. என் பேர்லாம் போட்டேன், Jainul Abdeen போட்டு என் பேர்ல அந்த நோட்டீஸ் என்ன தமிழ்நாடு பூரா நான் எல்லா பக்கமும் அனுப்புனேன். அப்பதான் கொந்தளிப்பு. Thowheedh எப்ப வந்துச்சுன்னு கேட்கறாங்களா, எதனால வந்துச்சுன்னு? இந்த எண்பத்தஞ்சுல நீ நடத்தின அந்த வலிமார்கள் மாநாடு தான் நாங்க எதை தீர்வுகளுக்கு கொண்டு சீர்திருத்தி சின்ன செஞ்சிட்டு இருந்தோம். ஆலிமுங்களா இருந்து கொண்டு நீ சிறுக்க தர்காவுக்கு போ, அல்லாஹ் வணங்காதே, அல்லாட்ட கேட்காதேன்னு அபூஜஹலுக்கு ஆள் பிடிக்கிறது ஜமாத்துலமா என்று ஆகிவிட்ட பொழுதுதான் இந்த நோட்டீஸை வெளியிட்டோமா. வெளியிட்டு ரெண்டே நாள்ல ரெண்டு வேன், பெரிய வேன்ல டெம்போ இந்த இன்னொரு மகேந்திரா வேன் இருக்கு பாருங்க, அது ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் உட்காரலாம் சாதாரண ஆளுக்கு. அஜரத் மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் உட்காரலாம், பெருசு பெருசா இருப்பாங்கல்ல. அப்ப மகேந்திரா வேன் ரெண்டு வேன்ல வந்து இறங்குறாங்க. பெரிய பெரிய தலப்பாவும் ஜிப்பாவும் சங்கரம்பந்தல்ல வந்து மதரசாவுடைய நிர்வாகிகளை சந்திச்சு இவன் மேல நடவடிக்கை எடுக்கணும், எங்க உலமாக்களை திட்டி விட்டான், எங்க உலமாக்களை விமர்சிச்சு நோட்டீஸ் போட்டு அவங்களுக்கு தாங்க இல்லை. இப்போலாம் நீங்க கேள்வி கேட்கறீங்க, வாய் பதில் பேச முடியாம போயிட்டு இருக்காங்க. அன்னைக்கு யாரும் பேச மாட்டாங்க. நான் ஒருத்தனா முதல்ல கேட்கிறேன், என் பேர்ல கேட்கிறேன், என்னை நீக்கணும் என்பதற்காக வேண்டி நினைஞ்சாங்க. அது மாதிரி ஒரு தீர்மானம் ஒரு படபடையா வந்து இறங்கிட்டாங்க.
Tamil Thowheedh ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheedh ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் Tamil Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி Tamil Nadu Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
الله أكبر الله أكبر.
بسم الله الرحمن الرحيم.
ரெண்டு வேன், பெரிய வேன்ல டெம்போ இந்த இன்னொரு மகேந்திரா வேன் இருக்கு பாருங்க, அதுல ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் உட்காரலாம். சாதாரண ஆளுக்கு அஜர்த் மாதிரி ஒரு பதினஞ்சு பேர் உட்காரலாம், பெருசு பெருசா இருப்பாங்கல்ல. அப்ப மகேந்திரா வேன் ரெண்டு வேன்ல வந்து இறங்குறாங்க. பெரிய பெரிய தலப்பாவும் ஜிப்பாவும் சங்கரம்பந்தல்ல வந்து மதரசாவுடைய நிர்வாகிகளை சந்திச்சு இவன் மேல நடவடிக்கை எடுக்கணும், எங்க உலமாக்களை திட்டி விட்டான், எங்க உலமாக்களை விமர்சிச்சு நோட்டீஸ் போட்டு அவங்களுக்கு தாங்க இல்லை. இப்போலாம் நீங்க கேள்வி கேட்கறீங்க, வாய் பதில் பேச முடியாம போயிட்டு இருக்காங்க. அன்னைக்கு யாரும் பேச மாட்டாங்க. நான் ஒருத்தன் தான் முதல்ல கேட்கிறேன், என் பேர்ல கேட்கிறேன், என்னை நீக்கணும் என்பதற்காக வேண்டி நினைஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு தீர்மானம் ஒரு படபடையா வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி அந்த நிர்வாகி என்ன செஞ்சாங்க தெரியுமா? எங்க மதரசா டூட்ல ஒரு கரெக்டா இருக்காரு, அவர் கரெக்டா பாடத்துக்கு வருவாரு, கரெக்டா பாடம் நடத்துவாரு, எந்த ஒரு அதிகமா லீவ்லாம் எடுக்க மாட்டாரு, எந்த மாதிரி கெட்ட பேர் வர்ற மாதிரி நடக்க மாட்டாரு, எங்க டியூட்டில கரெக்டா இருப்பதனால் அவரை மீறி நாங்க நீக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஆஹா நம்ம கௌரவம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. நீங்க வந்து உலமா சபையில கூட்டம் கூடுகிறது, உலமா சபையில வந்து நீங்க வந்து என்ன செய்யணும், விளக்கம் தரணும். உங்களை எனக்கு ஒரு நான் அந்த உலமா சபையில ஏதோ ஒரு பொறுப்புல இருந்தேன், சின்ன பொறுப்புல, எனக்கே தெரியாது மாநாடு நடத்தினது. அந்த அடிப்படையில் என்னை வந்து கூப்பிட்டாங்க, நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. எங்க நடக்குது? திருப்பந்தூர்த்திங்கிற ஊர்ல வச்சு நடக்குது. எல்லா உலமாவும் கூடி இருக்கிறாங்க. காலஞ்சென்ற சம்சுல் ஹுதா அவர்கள் நீடூர்ல ஆசிரியராக இருந்தார், முதல்வராக இருந்தார் இல்லையா, அவரு அப்துல் கனி ஹசரத்து, இந்த அப்துல் சமது உக்காசி அந்த மாதிரி பேசல, கம்நாட்டி உட்கால தான் பேசினார் தஞ்சாவூர் மாநாட்டில். சிரிக்கிற சொல்ல, தஞ்சாவூர் வலிமார்கள் மாநாட்டில் இந்த ஆள் பேசினாரு, இந்த வார்த்தையை பேசினார். நான் சொன்னாலே உங்களுக்கு இப்படி பேசினான்னு நினைப்பீங்க, மேடையில பேசினாருங்க. இந்த உலமா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சு ரவுண்டு கட்டி இருக்கிறாங்க. நானு சம்சுல் ஹுதா ஒன்று, சம்சுல் ஹுதா ஒண்ணு, எங்க அண்ணன் மூணு பேரும் அங்க போயிட்டோம். போகும்போது என்ன பண்ணிட்டோம், நான் ஒரு பிளானோட போனோம். இவங்க வந்து பேரு தான் அலிமிசாக்கள், உள்ள போன ரவுடி எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் எதிர்பார்த்து தான் போனோம். போனோன்னு என்ன செஞ்சாங்கன்னா, சம்சுல் ஹுதா ஆரம்பிச்சாரு. தம்பி Jainul Abdeen அவர்கள் ரொம்ப திறமையான பிள்ளை, அவர் வந்து ரொம்ப துடிப்பான ஒரு இளைஞர் அவரு, எனக்கு புகழ்ந்து என்ன, அவர் இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்து விட்டால் நம்ம ஜமாத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பை நம்ம அவர் கொடுத்து விடுவோம். நம்மள முதல்ல ஆசை, அப்படி ஆசை வார்த்தை எப்படி இது, நான் வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டா எனக்கு என்ன தருவாங்களா, மாவட்ட செயலாளர் பதவி தர்றோம்னு சொல்லி இப்படி ஆரம்பிக்கிறார். யாரு? சம்சுல் ஹுதா பேசுறார். நான் என்ன செஞ்சேன்னா, உங்க செயலை தவறுன்னு விமர்சனம் பண்ணி நான் இருக்கிறேன், அதுல அந்த இதுல போய் நான் ஏன் செயலாளர் இருக்கனே, எனக்கு செயலாளர்லாம் வேண்டியதில்லை, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே நீங்க உலமாக்களை விமர்சிச்சிட்டீங்க, சரி அதான் பிரச்சனைன்னு சொன்னா நான் என்னென்ன விமர்சிச்சனோ அதையே இப்ப பேசுவோம். நான் விமர்சிச்ச சரியா, நீங்க பேசுன சரியாண்டு, நான் சொன்ன தப்புன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன். அவங்கள்ட்ட சொன்ன நான் ஒத்தால தான் சொல்றேன், எங்க அண்ணன் இருக்கிறாங்க, அப்ப நான் பேசியது தவறு என்று நீங்கள் ஆதாரத்தோடு நிரூபித்தீர்களே ஆனால் நான் மன்னிப்பு கேட்பேன். தவறு இல்லைன்னா அந்த மன்னிப்பு கேட்கிற விளையாட்டு என்கிட்ட நடக்காது அப்படின்னு உடனே அப்படி எந்திரிச்சாங்க. அல்லாவன ஆலிம் சாக்களுங்க, ஆலிம் சா அவ்வளவு பேரும் பெரிய பெரிய தலப்பா அல்லாவனாங்க. வச்சா உருட்டு கட்டையோடு நிக்கிறான் நாலு பேரு. நம்ம நீங்க பாத்தியா ஒரு ஆலிம் சா நீங்க பாத்திருப்பீங்க, உள்ளுக்குள்ள வேற ஆலிம் சாவை நாங்க பார்த்தோம். அப்ப அப்ப என்னங்கன்னா நான் நான் இப்ப வந்தோட அடிக்க இருந்தோடனே எதிர்பார்த்தாங்க எல்லாம் போலீஸ் திருப்பத்தூர் இறங்கி ஸ்டேஷன்ல போய் நான் போறேன் அடிக்க போறாங்க, இன்ன நேரம் அடிக்க போறான்னு எழுதி கொடுத்தா வந்திருக்கிறேன், அடிச்சுக்கன்றேன். பொய் தான் சொன்னேன் அவங்கள, நான் எழுதிலாம் கொடுத்து போகல. அந்த இடத்துல தப்பிக்கிறதுக்கு என்ன செஞ்சேன், நான் வந்து இறங்கி முதல் வேலையா ஸ்டேஷனுக்கு தான் போனேன். இந்த நாலு கணியத்துல இருந்து சம்சுருதாவுல இருந்து உக்காசி வரைக்கும் எழுதி கொடுத்து வந்திருக்கிறேன்.